الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். எமது தஜ்வீத் வகுப்பின் இரண்டாவது அமர்வில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். சென்ற அமர்வில் நாம் தஜ்வீத் கலையின் முக்கியத்துவம் பற்றிய சில செய்திகளை பார்த்தோம். அதன் தொடரில் இன்று தஜ்வீத் கலையில் அடிக்கடி பயன்படுத்தப்படக்கூடிய சில அரபி வார்த்தை பிரயோகங்களை நாங்கள் அறிந்து கொள்வதோடு அடுத்த விடயத்திற்கு செல்வோம். தஜ்வீத் கலையை பொறுத்தவரை அடிக்கடி சில வார்த்தைகள் பயன்படுத்தப்படும், நாமும் அதை பயன்படுத்துவோம். அதனால் அதற்குரிய விளக்கங்களை தெளிவுகளை நாங்கள் ஆரம்பத்திலே புரிந்து கொண்டு அடுத்த கட்டத்திற்கு போவோம். இங்கே நான் எழுதியுள்ள வார்த்தைகள் அடிக்கடி தஜ்வீத் கலையிலே பயன்படுத்துவார்கள். மஹ்ரஜ் என்ற வார்த்தை அடிக்கடி பயன்படுத்தப்படும். அதாவது எழுத்துக்களுடைய வெளியாகும் இடங்கள், நமது வாயிலே எழுத்து எந்த இடத்திலே இருந்து வெளியாகுமோ அரபு எழுத்து, அந்த இடத்திற்கு மஹ்ரஜ் என்று சொல்லப்படும். அப்போ நம்ம அதை அடிக்கடி என்ன செய்வோம், மஹ்ரஜ், இந்த மஹ்ரஜில் இருந்து அதனுடைய மஹ்ரஜ் என்ற வார்த்தைகளை அடிக்கடி பயன்படுத்துவோம். அப்போது நாம் விளங்கி கொள்ள வேண்டும், இது எழுத்துக்கள் வெளியாகும் இடத்திற்கு சொல்லப்படும் வார்த்தை. அதே போல் எழுத்துக்களுடைய சிஃபத் என்று ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படும். அதனுடைய அந்த வார்த்தையுடைய அர்த்தம் எழுத்துக்கள் வெளியாகும் விதம் அதற்கு சொல்லப்படும். அவ்வாறே ஹுன்னா என்ற வார்த்தை அடிக்கடி தஜ்வீத் கலையிலே பயன்படுத்தப்படும். இந்த வார்த்தைக்குரிய அர்த்தம் நாம் ராகம் எடுத்தல், அதாவது பெரும்பாலும் சுக்கூன் உடைய நூன் அல்லது சுக்கூன் உடைய மீம் அல்லது அந்த நூனுக்கு சத்து வைக்கப்பட்டு அல்லது மீமுக்கு சத்து வைக்கப்படக்கூடிய நேரங்களிலே அந்த ராகம் அது மூக்குடைய துவாரத்தில் இருந்து நாங்கள் அதை வெளியாக்குவோம். அதற்கு ஹுன்னா என்று இன் இம் என்று வரக்கூடிய அந்த சவுண்டுக்கு ஹுன்னா என்று சொல்லப்படும். அதே போல் மத்து என்கிற வார்த்தை அடிக்கடி தஜ்வீத் கலையிலே நீட்டுதல் என்ற அர்த்தத்திலே, அதாவது சாதாரணமாக நீட்டுதல் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அதே போல் அதிகமாக மேலதிகமாக நீட்டக்கூடிய நிலையும் இருக்கிறது. எனவே அதற்கு நீட்டுதல் என்கிற அர்த்தத்திலே அ என்ற ஒரு வார்த்தையை ஆ எனும்போது அது நீட்டுதல். எனவே அந்த அர்த்தத்திலே அதுவும் பயன்படுத்தப்படும். அவ்வாறே தஃஹீம் என்ற வார்த்தையும் அடிக்கடி என்ன செய்யப்படும் என்றால் தஜ்வீத் கலையிலே, அதாவது ஒரு எழுத்தை கணமாக மொழிவதற்கு சொல்லப்படும். ஒரு எழுத்தை கணமாக மொழிவதற்கு, சாதாரணமாக ஒரு எழுத்தை அ என்று சொல்வதை அதை கனமாக மொழிய முடியாது. உதாரணமாக சாத் என்ற எழுத்தை மொழியும் போது கனமாக மொழியக்கூடிய சில நிலைகள் ஏற்படும். அதே போல் ரா என்கிற எழுத்துக்கு, லாம் என்ற எழுத்துக்கெல்லாம் அவ்வாறான நிலைகள் ஏற்படும். எனவே அந்த நேரங்களின் போது தஃஹீம் வளமாக, அந்த அதை வலுப்பமாக அல்லது கனமாக மொழியக்கூடிய எழுத்து என்று சொல்லப்படும். அதே போன்று தர்கீக்கு என்ற வார்த்தை மெல்லினமாக மொழியுவதற்கு சொல்லப்படும். ராவுடைய சட்டத்திலே அது அதிகமாக பயன்படுத்தப்படும். அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்தும் போது தர்கீக்காக மொழிவோம் என்று சொல்லும்போது மெல்லினமாக மொழிவோம் என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக இந்த முக்கியமான இந்த வார்த்தைகளோடு பெரும்பாலும் அரபு மொழியிலே இந்த ஹரக்கத், அதே போல் சுக்கூன், தன்வீன் என்கிற வார்த்தைகள் அரபு மொழியிலே பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தைகள் தான். ஹரக்கத் எனும்போது ஒரு எழுத்துக்கு மேலே அல்லது கீழே போடப்படக்கூடிய குறியீடுகளுக்கு ஹரக்கத் என்று சொல்வார்கள். அதே போல் தன்வீன் எனும்போது அந்த ஹரக்கத்தை டபுளாக, இரண்டாக சேர்த்து எழுதப்படும் போது அதற்கு தன்வீன் என்று சொல்வார்கள். இந்த வார்த்தை பிரயோகங்கள் பெரும்பாலும் தஜ்வீத் கலையிலே நாங்கள் பயன்படுத்துவோம் என்ற ஒரு அறிமுகத்தோடு அடுத்த விடயமாக அரபு எழுத்துக்களின் உச்சரிப்பின் முக்கியத்துவம் பற்றியும் நாங்கள் சற்று அறிந்து கொள்வோம். பெரும்பாலும் குர்ஆன் ஓதும் போது சிலருக்கு ஏற்படும் தவறுகளில் எழுத்துக்களின் உச்சரிப்புகள் மாறி உச்சரிக்கப்படும் தவறுதான் பெரிய தவறாக கருதப்படுகிறது. அதாவது ஒரு எழுத்துடைய உச்சரிப்பை நாங்கள் மாற்றி மொழியும் போது அது சில வேளை அர்த்தங்களை மாற்றிவிடும் என்பதால் அப்படியான ஒரு தவறை தஜ்வீத் கலை அறிஞர்கள் ஒரு பெரிய லஹன் ஜெலி அப்படின்னு சொல்வார்கள், பெரிய ஒரு தவறாக அதை கருதுவார்கள். உதாரணமாக ஹலக என்ற வார்த்தையை யாராவது ஹலக என்று சாதாரணமாக மொழிந்தால் அல்லது ஹலக என்று மொழியும் போது அர்த்தங்கள் அதாவது நேர் எதிராக மாறிவிடக்கூடிய சந்தர்ப்பம் எல்லாம் இருக்கிறது. இப்போ உதாரணமாக ஹலக எனும்போது அதனுடைய அர்த்தத்துக்கு நேர்மாறமான அர்த்தம் தான் ஹலக என்கிற வார்த்தை. ஹலக என்றால் படைத்தான், ஹலக என்றால் அழித்தான். அப்போ சாதாரணமாக இந்த உச்சரிப்புகள் தெரியாத ஒருவர் அவ்வாறு என்ன செய்யலாம்? குல் அவுது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரிமா ஹலக் என்று சொல்ல வேண்டும். மின் ஷர்ரிமா ஹலக் என்று சொன்னால் அந்த அர்த்தம் அப்படியே மாறிவிடுகிறது. அதாவது அல்லாஹு தாலா அங்கே என்ன சொல்கிறான்? நீ அல்லாஹு தாலா படைத்தவற்றின் தீங்கை விட்டும் என்று சொல்கின்றான். அதை ஹலக்கு என்று சொல்லும்போது அவன் அழித்தவற்றின் தீங்கை விட்டும் என்று அது மாறிவிடுகிறது. அதே போல் ஹலக என்ற வார்த்தைக்கு சிறைத்தான் என்கிற அர்த்தம் இருக்கிறது. அப்போ எனவே இந்த அர்த்த வார்த்தை பிரயோகங்களிலே சிறு எழுத்து உச்சரிப்புகள் தான் மாறுகிறது என்றாலும் அர்த்தம் மாறிவிடுகிறது. எனவே இவ்வாறாக விடக்கூடிய தவறை நாங்கள் விடக்கூடாது. அதை கண்டிப்பாக என்ன செய்யணும், அறிந்து திருத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே போல தான் அரபு எழுத்துக்களிலே ஹரக்கத்துகளை மாறி உச்சரிப்பதும் சில வேளை அர்த்தங்களை மாற்றிவிடக்கூடிய பெரிய தவறாக கருதப்படுகிறது. உதாரணமாக சிராத் அல்லதீன அன் அம்த அலைஹிம் என்று நாங்கள் ஃபாத்திஹா சூராவிலே ஓதுவோம். யாராவது அன் அம்த என்ற வார்த்தையை அன் அம்து என்று மாற்றினால், அன் அம்த என்றால் நீ அருள் புரிந்தவர்கள் என்ற அர்த்தம், நீ அருள் புரிந்தாய். அன் அம்து என்றால் நான் அருள் புரிந்தேன் என்று மாறிவிடுகிறது. அப்போ இது போன்று அர்த்தங்கள் மாறக்கூடிய நிலைகள் ஒரு ஹரக்கத்தால், ஒரு எழுத்தால் எல்லாம், ஒரு எழுத்தை மாறி உச்சரிப்பதால் எல்லாம் ஏற்படுகிறது. எனவே இவ்வாறான தவறுகளை நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறான தவறுகள் வராமல் உச்சரிக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது. அவ்வாறாக எழுத்துக்களை மாறி உச்சரிக்கக்கூடிய நிலையிலே தொழுவிக்கக்கூடிய ஒருவருடைய தொழுகையை பற்றி சில அறிஞர்கள் சொல்லும்போது, உதாரணமாக தா என்ற எழுத்துக்கு பதிலாக தாவை மொழியக்கூடிய ஒரு நிலையிலே ஒருவர் தொழுவிப்பாரேயானால் அவரின் பின்னாடி அதை உச்சரிக்கக்கூடிய ஒருவர் தொழுதால் அவருடைய தொழுகையும் நிறைவேறாது என்று அறிஞர்கள் சொல்வதை கேட்கிறோம். உதாரணத்துக்கு சிராத்த என்ற வார்த்தைக்கு பதிலாக சிராத்த என்று ஓதக்கூடிய ஒருவருக்கு பின்னாடி அதை சரியாக மொழியக்கூடிய ஒருவர் தொழுவிக்கக்கூடாது என்று அறிஞர்கள் சொல்வார்கள். ஆகவே அவ்வாறான நேரங்களிலே அப்படியாக தொழுபவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படலாம் என்று அவர் தெரியாமல் மொழிகிறார். ஆனால் பின்னாடி தொழக்கூடியவருடைய தொழுகை என்ன செய்யப்படும், ஏற்றுக்கொள்ளப்படாமல் போவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக மக்களுக்கு தொழுகை நடத்தக்கூடியவர்கள் தமது ஓதல்களில் இந்த பிழைகள் வருகிறதா என்பதை தெரிந்தவர்களிடம் ஓதி காண்பித்து திருத்திக் கொள்வது கட்டாயமாக இருக்கிறது. ஆகவே இவ்வாறாக குறிப்பாக இந்த ஃபாத்திஹா சூரா என்பது தொழுகையிலே ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதப்படக்கூடியது. அதாவது சத்தமிட்டு ஓதக்கூடியவர்கள் கண்டிப்பாக இதை அவதானிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அவ்வாறான சந்தர்ப்பங்களிலே குறிப்பாக இந்த நிலை எப்போது ஏற்படும் என்றால், பள்ளிவாசலிலே ஒரு இமாம் நியமிக்கப்பட்டிருந்தால், ஒரு இமாம் நியமிக்கப்பட்டிருந்து அவர் இல்லாத சந்தர்ப்பங்களிலே பொதுமக்கள், சாதாரண மக்கள் தொழுவிப்பார்கள். அவர்கள் தொழுவிப்பவர்களிலே சிலர் கொஞ்சம் மோத தெரியும் என்பதற்காக முந்துவார்கள். அவ்வாறான சந்தர்ப்பங்களிலே பின்னாடி இருப்பவர்கள் சில வேளை அவரை விட ஓதக்கூடியவர்களாக இருக்கலாம். எனவே இவ்வாறான நிலைகளில் அவற்றை தெளிவாக தெரிந்து ஓத வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதையும் நாங்கள் என்ன செய்வோம், புரிந்து கொள்வோம். அடுத்ததாக இந்த தஜ்வீத் கலையிலே நாங்கள் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அதை அடுத்த எமது அமர்விலே நோக்குவோம்.
Musali News, இது ஒரு ஜனரஞ்சகமான குரல்.